यदा यदा हि धर्मस्य।
பாம்பு கடிச்சு சாகணும்னா சாதாரண பாம்புலாம் கடிச்சா சில சமயம் பிழைக்கிறதுக்கு வழி உண்டு. தக்ஷகன் முதலான பாம்புகள் கடித்தது என்னால், அதே மாதிரிதான் கார்கோட்டகன். அப்பேற்பட்டதான மகான்களை நாம நினைச்சோம்னா இப்ப நமக்கு கலியினால ஏற்படக்கூடிய தோஷ நிவர்த்தி ஏற்படும். கத்ரு என்பவள் நாகமாதா, அவளால பாம்புகளுக்கு ஒரு சாபம் உண்டு. தன்னை அறியாமல் அந்த புழுக்கள் பூச்சிகளை மிதித்து அது இறந்து விட்டது என்றால் கொலை பாதகம். சுருதஸ்ரவரான எனக்கு ஒரு பெண் பாம்பினிடத்தில் பிறந்தவன் யாரு? சோமஸ்ரவன் என்னும் ஒரு பிள்ளை. உத்தங்கருடையதான பிரேரணையினால ஜனமேஜயன் யாகம் பண்ணி ஆஸ்திகருடைய வார்த்தையினாலே அந்த யாகம் தடைப்பட்டு விட்டது. அப்பொழுது பெரும் சோகத்தில் ஆழ்ந்திருக்கக்கூடிய ஜனமேஜயனுக்கு வியாசருடைய பிரேரணையினாலே வைஷம்பாயனர் மகாபாரத கதையை சொன்னார் என்பதை சூத பௌராணிகர் சௌனகாரி மகரிஷிகளுக்கு நைமிசாரண்யத்தில் சொன்னார். இங்கேயே தலையை சுத்துறது நமக்கு. எந்த கதைக்குள்ள எந்த கதை போறோம் தெரியல. இன்னும் சஸ்பென்ஸ் வேற அவிழ்ந்து போல அது அப்படியே நிக்கிறது. அது ஒரு பாம்பு. ஜனமேஜயன் அபசர்ப்ப யாகம் செய்வதற்கு காரணமானது தக்ஷகன்றதான பாம்பு உத்தங்கரிடத்துல செய்த அபச்சாரம். அது ஒரு சரித்திரம். அதே மாதிரி அந்த ஜனமேஜயன் அபசர்ப்ப யாகம் செய்வதற்கு காரணம் என்ன? தக்ஷகன்றதான பாம்பு பரீட்சித்தை தீண்டியது. அதுக்கு என்ன ரீசன்? பரீட்சித்து ஒரு செத்த பாம்பை எடுத்து அங்கிரஸ் கழுத்துல போட்டது, அந்த மகரிஷி கழுத்துல போட்டானோ இல்லையோ, ஒரு செத்த பாம்பை எடுத்து அவர் கழுத்துல போட்டுட்டான். அதனாலதான் அவன் என்ன பண்ணான், பாம்பு கடிச்சு சாகணும் அப்படின்னு சொல்லிட்டான். பாம்பு கடிச்சு சாகணும்னா சாதாரண பாம்புலாம் கடிச்சா சில சமயம் பிழைக்கிறதுக்கு வழி உண்டு. தக்ஷகன் முதலான பாம்புகள் கடித்தது என்னால், அதே மாதிரிதான் கார்கோட்டகன். நளனுக்கு கார்கோட்டக சர்ப்பத்தினுடையதான வீரியம். கார்கோட்டகஸ்ய நாகஸ்ய தமயந்தியாஹ நளஸ்ய ச ருதுபர்ணஸ்ய ராஜரிஷேஹ கீர்த்தனம் கலிநாசனம். இந்த ஸ்லோகங்கள்லாம் சாதாரணமா பெரிய ஆத்துல சொல்லி வைப்பா தெரியுமா?
சாதாரண குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பான் இந்த ஸ்லோகம். கார்கோட்டகஸ்ய நாகஸ்ய தமயந்தியாஹ நளஸ்ய ச. கார்கோட்டகன் என்னும் பயங்கர கொடிய சர்ப்பம், தமயந்தி நளன், ருதுபர்ணஸ்ய ராஜரிஷேஹே, ருதுபர்ணன் என்னும் ராஜரிஷி, கீர்த்தனம் கலிநாசனம். இவாளை நாம நினைச்சுட்டோம்னா கலியினால நமக்கு ஏற்படக்கூடிய தோஷம் நிவர்த்தி ஆகும். இவாளெல்லாம் மகா புண்ணியாத்மாக்கள், பெரிய மகான்கள், ராஜாக்களா இருந்தாலும் ராஜரிஷிகளா ராஜ்ய பரிபாலனம் பண்ணினவா. அப்பேற்பட்டதான மகான்களை நாம நினைச்சோம்னா இப்ப நமக்கு கலியினால ஏற்படக்கூடிய தோஷம் நிவர்த்தி ஏற்படும். கீர்த்தனம் கலிநாசனம். அந்த கீர்த்தனம் தான் நமக்கு கலியிலிருந்து ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி பண்றதுன்னு. ஆகையால அங்க கார்கோட்டகன்றதான சர்ப்பம், இங்க தக்ஷகன்றதான சர்ப்பம். தக்ஷகன்றதான சர்ப்பம் தீண்டினால் இவனுக்கு மரணம்னா பரீட்சித்து ஒரு பாம்பை தூக்கி கழுத்துல போட்டான் மகர்ஷி கழுத்துல, அந்த மற்றொரு பாம்புனால அவன் கடிப்பட்டு போனான் அப்படின்னு சொன்னார். அது ஆச்சு. இதனாலதான் இந்த யாகமும் ஆரம்பமாச்சு. ஏதன் மத்தியில ஏற்கனவே பாம்புகளுக்கு ஒரு பெரிய சாபம் உண்டு. அந்த சாபம் யார் கொடுத்தான்னு கேட்டா கத்ரு என்பவள் நாகமாதா, அவளால பாம்புகளுக்கு ஒரு சாபம் உண்டு. அது நடுவுல வரக்கூடிய ஒரு சரித்திரம். அதே மாதிரி ஜனமேஜயருக்கே கூட இந்த யாகம் தடங்கலானதற்கு, தடைப்பட்டதற்கு இன்னொரு முக்கியமான ஒரு கதை இருக்கு. ஒரு நாயின் சபதம். ஒரு நாயின் சபதம். ஜனமேஜயன் சத்திரம்னு ஒரு யாகம் பண்ணான். அந்த ஜனமேஜயனுக்கு ஸ்ருதசேனன், உக்ரசேனன், பீமசேனன் இவா 3 பேர் சகோதரர்கள். பரீட்சித்துக்கு பல பிள்ளைகள் இருந்திருக்கான். அந்த மூத்த பிள்ளைதான் ஜனமேஜயன். அவன் சத்திர யாகம் பண்றான். அந்த சத்திர யாகத்துல அவன் யாக தீட்சிதனா இருக்கான். ராஜான்றவன் யாக தீட்சிதனா இருக்கணும், எஜமானன் அவன் தான் பிரதானமா இருந்து பண்ணிட்டு இருக்கான். மீதி 3 தம்பிகள் இருக்காளே, அந்த 3 பேரும் அவனுக்கு கூடமான ஒத்தாசை பண்ணிட்டு இருக்கான். அப்ப சரமை என்னும் ஒரு நாய், பெண் நாய், அந்த நாயினிடத்துல அந்த நாய் குட்டி அழுதுண்டே போறது. அம்மா என்ன அடிச்சுட்டாமா, அம்மா என்ன அடிச்சுட்டாமா அப்படின்னு அந்த குட்டி நாய் தன் தாய் நாயினிடத்துல அழுதுண்டே ஓடி வருது. தாய் நாய் குட்டி நாயை அரவணைச்சுட்டு ஆறுதல் படுத்தி அதுக்கு பால் ஊட்டி, ஐயோ என் கண்ணே என்ன ஆச்சு, என்ன பண்ணின, ஏன் உனக்கு அழுக வருது, ஏன் உனக்கு உடம்பெல்லாம் பதறது உதறது, என்ன ஆச்சு, யாராவது உன்னை கோவிச்சுட்டாளா, எங்கேயாவது போகக்கூடாத இடத்துக்கு போயிட்டியான்னு அந்த நாய் தாய் தன் குட்டியை விசாரிக்கிறது. அப்ப குட்டி சொல்றது, ஜனமேஜய மகாராஜா சத்திரயாகம் பண்றாரோ இல்லையோ, ஆமா, யாகத்தின் நடுவுல, அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இது தர்மம், அந்த தர்மத்தை சொல்றேன். எனக்கும் விலங்குகள் பிராணிகள் பேர்ல ஜீவகாருண்யம் உண்டு, இல்லைன்னு அர்த்தம் இல்லை, நன்னா உண்டு. ஆனால் நாய் வீட்டுக்குள்ள வளர்க்க கூடாது.
வீட்டுக்குள்ள நாய் வளர்க்க கூடாது. இத சொன்னா நம்மள வீட்டுக்குள்ள விட மாட்டான். நீர் வேணா வெளியிலேயே இரு சுவாமி அப்படின்றான். இப்ப சில பல இடங்கள்ல பார்க்கிறோம், கல்யாணங்கள்ல பக்கத்துல நாயை வச்சுக்கிறான். அது அவ்வளவு பிரேமையா இருக்கட்டும், அவ்வளவு உயர்ந்ததாவே இருக்கட்டும், யாரும் வந்து பிராணி ஹிம்சை பண்ணுன்னு சொல்லல. கடைசியில வியாசர் எல்லாத்தையும் முடிச்சார். பரோபகார புண்ணியாய பாபாய பரபீடனம்னார். மகாபாரதம் முழுக்க முடிச்சுட்டு ஒரு பஞ்சு டைலாக் பேசுங்களேன். வியாசர் பஞ்சு டைலாக் பேசுறார். பரோபகார புண்ணியாய பாபாய பரபீடனம். பிறரை ஹிம்சிப்பது என்பது ரொம்ப அதர்மம், அது ரொம்ப தப்பு. ஆனா பரோபகாரம், மற்றவாளுக்கு உபகாரம் பண்ணும். அது ஈ எறும்பு கொசு எதுவா இருந்தாலும். மழைக்காலத்துல பூமியிலிருந்து புழு பூச்சிக்கள் அந்த ஈரப்பதத்தினால வெளியில வரும். புழுக்கள்லாம் இருக்கும், பூச்சிகள்லாம் இருக்கும். சன்னியாசிகளுக்கு தர்மம் அதிகம், அவளுக்கு அனுஷ்டானம் அதிகம். தன்னை அறியாமல் அந்த புழுக்கள் பூச்சிகளை மிதித்து அது இறந்து விட்டது என்றால் கொலை பாதகம். அதனால நாம மெரிச்சுட்டோம்னா, அந்த புழு பூச்சிகளை மெரிச்சோம்னா அவை இறந்தது, அந்த பாபம் நமக்கு வரக்கூடாதுன்னு சாதுர் மாசம்னு 4 மாசங்கள் வெளியில போக மாட்டா. அவ அனுஷ்டானத்திற்கு தேவையான மண் கட்டிகளை தாங்களே ஒரு இடத்துல சேமிச்சு வச்சுப்பான். அந்த மண்கட்டி ரொம்ப முக்கியம். அந்த கூடையில மண்ணை சுமந்துட்டு வரணும் சன்னியாசிகள்லாம், அதுதான் தர்மம். அதுக்காக சாதுர்மாச விரதம் பண்ணிருக்கா. ஆகையால எனக்கு உடனே நீங்க பீட்டாக எழுதி போட்டுறாதீங்க. நான் நாய் பேர்ல விரோதம் எனக்கு கிடையாது. ஆனால் நாய் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, நாய் வீட்டுக்குள்ள வளர்க்க கூடாது. இது சாஸ்திரம். அப்புறம் உங்க சௌகரியம் என்ன பண்ண போறோமோ அது விசாரம். சொல்ல வேண்டியது தர்மம். வியாச பீட்டம் பெரியவா கொடுத்திருக்கா. மகாபாரதம் தர உயர்ந்த தர்ம சரித்திரத்தை சொல்லிட்டு வரும்பொழுது அந்த விஷயங்களை சொல்லித்தான் ஆகணும். இப்ப அந்த குட்டி நாய் வந்து அழுதது, தாய் நாய் அதை அரவணைச்சுட்டது. என்ன ஆச்சுன்னு ராஜா சத்திரயாகம் பண்றான், நீ போனியா? போகக்கூடாது இல்ல, தப்பு இல்ல, யாகத்தை நடுவுல போல. அம்மா நான் சத்தியமா சொல்றேம்மா, நான் போகலம்மா, அந்த பக்கம் போல. அதே மாதிரி யாகத்திற்கு உபயோகப்படக்கூடிய பொருள்களை பார்த்தாயா? அது பார்க்க கூடாது. நாய்க்கு கண்ணுல தோஷம்னு சொல்லுவான், அது பார்க்க கூடாது. ஆனா அதை பார்த்தியா? இல்லம்மா நான் பார்க்கலம்மா. யாகத்திற்காக வைத்திருந்த புரோடாசம் முதலானவைகளை பார்த்தாயா? இல்ல, நான் போகவே இல்லை. அப்புறம் என்ன, நான் எங்கேயோ ஒரு மூலையில இருந்தம்மா, அது எங்கேயோ யாகசாலை இருக்கு, அதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை. ஆனால் ஜனமேஜயனுடைய சகோதரர்கள் வேண்டுமென்றே என்னை அடித்தார்கள் அப்படின்னு அழுதுண்டே இந்த குட்டி நாய் தன் தாய் நாய் இடத்துல சொல்லும். தாய்க்கு மன வருத்தம் தாங்கல, நேர ஜனமேஜய ராஜா கிட்ட போச்சு. ராஜா, இது ஒரு பெரிய அக்கிரமம், இப்படி ஒரு அக்கிரமம் பண்ணக்கூடாது. ஜீவகாருண்யம்ன்றது எல்லாருக்கும் உண்டு இல்லையோ? உன் ராஜ்யத்துல நாங்களும் சௌக்கியமா தான் இருந்துட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல நாங்க சௌக்கியமா இருக்கச்சே உன்னுடைய சகோதரர்கள் வந்து எங்களை ஹிம்சை பண்ணினாலே இது நியாயமான கேட்கிறான்.
அந்த நாய் கேட்கறது, இது நியாயமா? ஏ என்னாச்சு ஏதாச்சு? இல்ல பாரு உன் தம்பிகளை கூட்டு விசாரி. அவ கேட்டா, ஆமா நாய் உட்காந்துட்டு போச்சே, சும்மா ஒரு உதவ விட்டு போனேன். உண்டால சில பேருக்கு அது வெறும் இருந்துச்சு, அதை கல்ல தூக்கி அடிப்பான். இதுதான் பண்ணா. ராமாயணத்துல இந்த கதை பின்னாடி வருது தெரியுமோ இல்லையோ? ராமாயணத்துல உத்தரகாண்டத்துல ஒரு நாய் ராமனிடத்துல நீதி கேட்டு வருது. ராமாயணத்துல உத்தரகாண்டத்துல ஒரு நாய் ராமனிடத்துல நீதி கேட்டு வருது. என்ன, நான் மாட்டுக்க வீதியில ஒரு ஓரமா படுத்திருந்தேன், சித்தார்த்தன்னு ஒரு பிரம்மச்சாரி வந்தா, ஒரு தபஸ்வி வந்தா, அவன் என்ன கல்லால் அடிச்சான் அப்படின்ட்டு நாய். ராமன் கூப்பிட்டார் அந்த சித்தார்த்தனை, அடிச்சியா? அடிச்ச. என்னத்துக்கு அடிச்ச? ஒண்ணுமில்ல, எனக்கு பிக்ஷை கிடைக்கல, நான் பாட்டுக்கு ரொம்ப பசியா போயிருந்தேன், இந்த நாய் கண்ணில் பட்டது கல்ல தூக்கி அடிச்சேன்ட்டான். ஒத்துண்டான். ஒத்துண்டா இதுக்கு தண்டனை கொடுக்கணுமோ இல்லையோ? ராமபிரான் என்ன தண்டனை கொடுக்கறது தெரியல. வசிட்டரை கூப்பிட்டார், என்னப்பா புதுசா சட்டம் சம்ஸ்கிருதத்துல எழுதணுமா தமிழ் எழுதணுமா? வசிட்டர் பார்த்தார், டே இதுக்கெல்லாம் புதுசா சட்டம் புதுசா போட முடியாது, என்ன அது ஒரு மாதிரி ஆயிடும், ஒண்ணு பண்ணலாம், நாயே கேட்போம், நீ அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க சொல்றியோ சொல்லு, கொடுத்துடலாம் அண்ணா. அப்ப நாய் சொல்லிட்டு, இவருக்கு எங்கேயாரும் கோவில்ல ஒரு போஸ்ட் ஆபீஸ் பேரரா கொடுத்துருக்கோம் அப்படின்னு. ராமன் பார்த்தார், ஏன்னா அநியாயமா இருக்குது, உன்னை கல்லால் அடிச்சவன் அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டா சரி, அவனுக்கு ஏதாவது நீ அவனை 10 கசையில் அடி, சவுக்கால் அடி, இல்ல வந்து 10 நாள் ஜெயில போடு சொல்லுவேன்னா எங்கேயோ ஒரு கோவில்ல உத்தியோகம் கொடுன்னாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ராமா, போன ஜென்மால நான் அப்படிதான் இருந்தேன், நான் என்னென்ன கணக்கு எழுதுனேன்னு எனக்கு தான் தெரியும். சிவன் சொத்து குலநாசம்னு அந்த கோவில் சொத்தெல்லாம் எப்படி கபலீகரணம் பண்ணினேன்னு எனக்கு தெரியும், அதனால எனக்கு இந்த பிறவி வந்துருத்து, அதனால அவரை போடு, அடுத்த பிறவி அவருக்கு என்ன வரும் தெரியும், இதுக்கு சரியா போயிடுத்து. இதான் ஒரு நாயின் சபதம். இது ராமாயணத்துல. இப்ப சரமை, அது தேவலோகத்து நாய், சாதாரணமானது இல்ல. அந்த சரமை என்ன பண்ணிட்டு, நான் என்னுடைய குட்டியோட சௌக்கியமா இருந்துட்டு இருக்கச்சே, உன் சகோதரர்கள் அனாவசியமாக அதனை என் குட்டிய ஹிம்ச பண்ணினா, ஜனமேஜயா எனக்கு வேற ஒன்னும் சொல்ல தோணல, உன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு பெரிய விக்னம் வரப்போறது, அதுல இருந்து உன்னால மீள முடியாது, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு அந்த நாய். இப்பதான் சத்திரயாகம் பண்ணிருக்கான் அவன். யாகம் பூர்த்தி பண்ணி எல்லாம் நல்ல தட்சிணைகள்லாம் கொடுத்து எல்லாரையும் கௌரவிச்சு நல்ல சந்தோஷமா இருக்குச்சே. அங்கேருந்து வந்து பாரு, எனக்கு ஒண்ணும் விஷயம் தெரியாது, ஆனா உன் குடும்பத்துக்கு பெரிய விபத்து வரப்போறது, விபரீதம் விளைய போறது, என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ அப்படின்னு நாய் சொல்லிடுச்சு. ஒரு நாய் தானே சொல்லிட்டு என்பதாக அதை அலட்சியப்படுத்தாமல் ஜனமேஜயன் அதை சீரியஸா எடுத்துட்டான்.
மந்திரிக பிரதானிகள்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணலாம், அவனும் யோசிச்சா என்ன பண்ணலாம் தெரியலையே சுவாமின்னா. அப்பத்தான் ஸ்ருதஸ்ரவஸ் என்னும் மகர்ஷியை பார்த்தான். அந்த ஸ்ருதஸ்ரவரிடத்துல பிரார்த்திச்சான், உம்முடைய குமாரரை கொண்டு நான் மறுபடியும் யாகம் ஒன்று செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஸ்ருதஸ்ரவர் என்னும் மகர்ஷிக்கு பிள்ளை சோமஸ்ரவர், அந்த சோமஸ்ரவரை கொண்டு யாகம் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸ்ருதஸ்ரவர் சொன்னார், இவன் சாமானியப்பட்டவன் இல்ல, எனக்கு ஒரு பெண் பாம்பினிடத்தில் பிறந்தவன். அடுத்த பாம்பு தோண்ட தோண்ட எத்தனை பாம்பு வருது பாருங்க. சுருதஸ்ரவரான எனக்கு ஒரு பெண் பாம்பினிடத்தில் பிறந்தவன் யாரு? சோமஸ்ரவன் என்னும் ஒரு பிள்ளை. இவனுக்கு ஒரு விரதம் உண்டு, யார் என்ன கேட்டாலும் அவளுக்கு அனுகிரகம் பண்ணுவான். அந்த விரத பங்கம் ஏற்படாமல் நீ பண்ணு. மகாதேவனுடைய பூத பிரேத பிசாச்சங்கள் வந்தால் கூட அதை தன்னுடைய மந்திர பலத்தினாலே நிறுத்தி அவருடைய அனுகிரகத்தை பெற்று தரக்கூடிய வல்லமை பெற்றவன் என்னுடைய பிள்ளைன்னு அனுப்புறது. சரி அப்படின்னு உடனே இந்த கதையை சூத பௌராணிகர் சொல்லிட்டு இருக்காரோ இல்லையோ நைமிஷாரண்யத்துல, யாருக்கு? சௌனகாதி மகரிஷிகளுக்கு சொல்றாரோ இல்லையோ. அப்ப சொன்னார், இத்தோட ஜனமேஜயனுடைய யாகம் ஆரம்பிக்கல அப்படின்னா இன்னைக்கும் சஸ்பென்ஸ் ஓபன் ஆகாது, அவ்வளவு சுலபத்துல அதை சொல்ல முடியாது, கொஞ்சம் விஷயங்கள் இருக்கு. ஆமா உங்களுக்கு இதெல்லாம் நான் சொல்றது புரியறதா? கொஞ்சம் நிறுத்துறார், கேப் கொடுக்கிறார். கொடுத்த விஷயத்தை இவா கிராஸ் பண்ணிட்டாளான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறார். நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுதா? மனசுல பட்டுதா? எங்க இதுவரையில எத்தனை பாம்பு கதை சொல்லிருக்க பாருங்க, சொல்லுங்கன்னா. உத்தங்கருடையதான தக்ஷகன்றதான பாம்பு கதை, பரீட்சித்து கழுத்துல போட்ட பாம்பு கதை, பரீட்சித்தை கடிச்ச தக்ஷகன்றதான பாம்பு கதை. இப்ப ஸ்ருதஸ்ரவசுக்கு சோமஸ்ரவஸ் என்பவர் பிறந்த ஒரு பாம்பு கதை. இதனோட சரமை என்னும் நாயின் கதை. இவ்வளவு பேக் இது இந்த விஷயங்கள் முழுக்க மனசுல வாங்கிக்கணும். எனவே அவர் கேட்டார், ஏன்பா நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரியுறதா? சரியா நீங்க கிரகிச்சுன்னு கேளா, நான் மேல சொல்லலாமா வேண்டாமா, சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னா அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனை ரைஸ் பண்ணணும், மேல மேல சொல்லணும். அப்ப மேல மேல சொல்லுங்க சொல்லுங்கன்றதாக சொல்லி கேட்கணும். அப்படி கேட்கும் பொழுதுதான் பிருகுவம்சத்தினுடைய பெருமையை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஏன்னா இந்த பிருகுவம்சம் சொல்லப்பட்டால்தான் இங்க யாகத்துல முக்கியமான மற்றொரு சம்பவத்தை சொல்ல முடியும்.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.